Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பருப்பு துவையல். இந்த பருப்பு துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த துவையல் நீங்கள் இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸில் வச்சு நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே இந்த சட்னி சாம்பார் சாதம், ரசம் சாதத்து கூட எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ இந்த பருப்பு துவையல் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். பருப்பு துவையல் பண்ணுறக்கு ஃபஸ்ட் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன். இதை எல்லாமே நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா இது பொன்னிறமாக மாறணும். இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு மிளகாய் சேர்த்துருக்கேன். பருப்பு எல்லாமே நிறம் மாதிரி வரும்போது உங்களுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பெல்லாம் நல்லா பொன்னிறமாக இருக்க இந்த ஸ்டேஜில் ஒரு சைடில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன். இது கூட பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சேர்த்துக்கோங்க. தேங்காய் பருப்பு எல்லாமே நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை இப்போது தண்ணி லைட்டாக, அதாவது ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சோம்னா இந்த பதத்தில் இருக்கும். இப்போ ஒரு கால் கிளாஸ்க்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை இப்போது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த பதத்தில் இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். ரொம்பவும் நைஸாகவும் அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுடைய பருப்பு துவையல் ரெடி ஆயாச்சு. இதை நீங்கள் சூடாக ஒயிட் ரைஸ் கூட இந்த சட்னி ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு ஒரு டீஸ்பூன் நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாம்பார் சாதம், ரசம் சாதத்து கூட எல்லாம் கூட ரொம்ப ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.